ஜனவரி 3, 2024 இன்று பொங்கல் பரிசு சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழுக்கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு முழுக்கரும்பை வெட்டுக்கூலியுடன் சேர்த்து 33 ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய உள்ளனர். 1 கிலோ பச்சரிசியை 35 ரூபாய் 20 காசுக்கும், 1 கிலோ சர்க்கரையை 5% ஜிஎஸ்டியுடன் சேர்த்து 40 ரூபாய் 61 காசுக்கு வாங்குகின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க 238 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவினம் ஏற்படும் என கணக்கிட்டுள்ளனர். இந்த பொங்கல் தொகுப்பானது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசித்து வரும் குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசுத் தொகுப்பில் இடம்பெறும் பொருட்களுக்கான அறிவிப்பு வெளியானாலும் முக்கிய அறிவிப்பான 1000 ரூபாய் பரிசு பற்றிய அறிவிப்பு அந்த அரசாணையில் இல்லை. இருந்தாலும் வேட்டி, சேலை, 1000 ரூபாய் ரொக்க பணத்திற்கான அறிவிப்பை தமிழக முதலமைச்சரே நேரடியாக அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுடன் 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் அதேபோன்று பொங்கல் பரிசு செய்தி வெளியாகியுள்ள நிலையில் 1000 ரூபாய் பரிசுத் தொகையும் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.